ஹலோ வணக்கம் அனைவருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ தான். இந்த வீக்கெண்டில் நாங்கள் என்னென்ன அலப்பறையெல்லாம் பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடி நாளே சும்மா இல்லாமல் எங்கள் வீட்டில் நான் உங்களுக்கு காலையில் ஃபிஷ்ஷும் சிக்கனும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதை நம்பி எங்கள் வீட்டில் வந்துட்டு குண்டானெல்லாம் திறந்து பார்த்துட்டு எங்கே ஒன்றத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பண்ணித்தரலன்னு சொல்லையே ஃபிஷ்ஷும் சிக்கனும் இல்லை, இருந்தால் பண்ணித்தருவேன் அப்படின்னு சொன்னேன். சரி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. இருங்க இருங்க நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம். 20 நிமிஷத்தில் நானே போய் வாங்கிட்டு வந்துடுவேன், எதுக்கு எல்லாரும் போகலாம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை நாங்களும் தான் வருவோம் அப்படின்னு சொன்னோம். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு போனால் அங்கே பார்க்கிங்கே கிடைக்கல. கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி 2-3 ரவுண்டு சுற்றி ஒரு பார்க்கிங்கை நாங்கள் கண்டுபிடிச்சி நிறுத்தியாச்சு. அப்புறம் வந்து ஒரு வழியாக ட்ராலி எடுத்து உள்ளே போனால் நம்ம கண்ணை கவர்ற மாதிரியே நிறைய பொருள் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு கறிக்கடை இருக்கே, அந்த கடைக்கு போயிருக்கலாம்ல, ஏன் இந்த கடைக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களுக்கே போக போக புரியும் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும், அதனால் இங்கே வந்தால் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். இந்த Costco கடைக்கு வந்தால் சாமானியமாக ஒரு மனுஷன் வந்துட்டு சீக்கிரம் வெளியே போக முடியாது. சரி ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வழியில் போகிறப்ப எல்லாம் எனக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் வந்துட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் பையனுக்கு வந்துட்டு கொஞ்சம் பெட்ஷீட்லாம் தேவைப்பட்டுச்சு, அண்ட் வீட்டுக்கு கொஞ்சம் ரக்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் இருந்துச்சு. ஏதாவது ப்ரைஸ் ரிடக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கடைக்கு வந்தால் நம்ம கையில் வச்சுருக்கிற லிஸ்ட் இல்லாமல் நம்ம ஃப்யூச்சரில் வைக்க போகிற லிஸ்ட்டையும் சேர்த்து வாங்குற மாதிரி அத்தனை பொருள் இருக்கும். இது ஒரு ஹோல்சேல் கடை அப்படின்றதுனால வந்துட்டு எல்லா பொருளும் இருக்கும். எல்லாமே வந்துட்டு பல்க் பல்க் குவான்டிட்டியாக இருக்கும். அதனால் வந்துட்டு நிறைய பேர் இங்கே தான் வாங்குவாங்க. மோஸ்ட் ஆஃப் the time இந்த சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கும் கடையே. எல்லோரும் பல்க் பல்காக வந்து வாங்கிட்டு போயிட்டுருப்பாங்க. இங்கே இல்லாத பொருளே இல்லை. மீட்டு, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, அப்புறம் bakery item, baked items, cooked, half cooked, frozen, அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்கும். அது மட்டும் இல்லை, மீட்டில் எல்லா மீட்டுமே இருக்கும். பெரிய ஆட்டை கூட அப்படியே போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. கடை எல்லாத்துக்குமே கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். க்ராசரி ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, நிறைய எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் இருக்கும். Washing machine, fridge, oven, laptop, phone, அந்த மாதிரி எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் கிடைக்கும் இங்கே. மனுஷனுக்கு உண்டான பொருள் மட்டும் இல்லைங்க, இங்கே டாக் எல்லாம் நிறைய வளர்த்துவாங்க பெட் அனிமல்ஸாக. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான மொச மொச பெட்டு அண்ட் அதுக்கு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் இருக்கும். அதாவது சீ ஃபுட்டு, சிக்கன் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இல்லைன்னா சில இது மேரினேட் பண்ணியே வச்சுருப்பாங்க. இங்கே நம்ம இந்தியன் சாப்பிட்ற மாதிரியும் நிறைய ஃபுட்ஸ் இருக்கும். சப்பாத்தி இதெல்லாம் கூட வந்துட்டு ஃபுல்லாக ஃப்ரோசனில் இருக்கும். Samosa, chapati, puffs, spring roll இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி ஃப்ரோசனாக வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு டீப் ஃப்ரை பண்ணி இல்லைனா அவனில் வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ரெடி டு யூஸாக இருக்கும். இங்கே சின்னவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்குன்ட்டு எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸஸும் இருக்கும். அது ஒரு பெரிய செக்ஷனே இருக்கும். அதை பார்த்து கண்டுபிடிச்சி எடுக்க முடியாது, அவ்வளோ இருக்கும். அப்புறம் புக்ஸு, டாய்ஸு அந்த மாதிரியும் நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாக்லேட்டு. நாங்கள் இந்தியா வரும்போது இந்த மாதிரியான பல்க் சாக்லேட்ஸ் தான் வாங்கிட்டு வருவோம். இங்கே வாங்கினா வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், குவான்டிட்டியும் நிறையா இருக்கும்.
அப்புறம் என் பையன் இங்கே பாருங்க, அதெல்லாம் சோஃபா. என் பையன் வந்துட்டு உட்காந்து எல்லாத்துலேயும் உட்காந்து உட்காந்து பார்க்குறான். அவுட்டோரு இன்டோரு அப்படின்னு அத்தனைக்கும் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு கடைசியாக எங்கே போனாலும் இந்த செடியை பார்த்தா விட மாட்டோம். ஸோ சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. துலிப்ஸ்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே பதியம் போட்டு வச்சுருவாங்க. செடி மட்டும் இல்லைங்க, அதுக்கு வளர்க்குறதுக்கு மண் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே இந்த கடையில் வந்துட்டு சீசனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஸ்ப்ரிங் வரதுனால வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான நிறைய செடிகள் வச்சுருந்தாங்க. ஸோ சம்மர்னால் அதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க வெரைட்டியாக. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது நம்ம ஊர் சரவணா ஸ்டோர் மங்களன் மங்கள் மாதிரி தாங்க. அனைத்து பொருள்களும் வாங்க ஒரே இடம் இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் ஒரு வீடை கட்டி வச்சுட்டு அதுக்கு உண்டான பெரிய பொருள்லேருந்து சின்ன பொருள் வரையும் வந்துட்டு அத்தனையும் இந்த கடையில் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ சொல்லுங்கள், இந்த கடைக்கு வந்துட்டு நம்மளால் சட்டுன்னு வெளியே போக முடியுமா? ஒரு வழியாக வாங்கின பொருள் எல்லாத்தையும் வந்துட்டு பில் போட்டு இங்கே பில்லெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வெளியே அனுப்புவாங்க. நமக்கு இங்கே பொழுது போகலை அப்படின்னா இந்த கடைக்கு வந்தாலே போதும், ஒரு நாளே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ வந்த வேலையை விட்டு மற்ற எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பசி பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் ஆயிடுச்சு அங்கேயே. என் ஹஸ்பண்டோட மைண்ட் வாய்ஸ், ஏமா சமைக்கலன்னு கேட்டது குத்தமா, அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரி இனிமேல் வீட்டில் போய் சமைக்க லேட் ஆகிடும் அப்படின்ட்டு நாங்கள் ரெகுலராக போகிற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே போயாச்சு. அது மிஷன் பார்பிக்யூன்ட்டு. அந்த கடை பார்த்திங்கன்னா ஒரு அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் எங்களோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாம். இது வந்துட்டு அமெரிக்காவில் எல்லா இடத்துலையும் கிடையாது. இங்கே உள்ள நாங்கள் இருக்கிற ஸ்டேட் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற 2 ஸ்டேட்டில் மட்டும்தான் இருக்குது. அங்கே உள்ள நுழையும் போதே வந்துட்டு welcome board சூப்பராக வச்சுருந்தாங்க. ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டியே இந்த பாக்ஸில் இருக்கிற 6 டைப் ஆஃப் சாசஸ் தாங்க. எல்லா ஃப்ளேவர்லேயும் இருக்கும். போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரி வேட்ரன்ஸ் அப்புறம் ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸோட ஹார்ட் ஒர்க்கை வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுற விதமாக இந்த கடையை ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களோட ஃபோட்டோஸ், ஃப்ளாக்ஸ் எல்லாமே எல்லா இடத்துலையுமே ஒட்டியிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என் பாப்பாவுக்கு அது வேணும் வேணும், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெளியே வந்து சாப்பிட வரா. ஸோ அது வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நாங்கள் என்ன வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஸ்மோக்டு சிக்கனும் ஸ்மோக்டு ஃபிஷ்ஷும், அது கூட வந்துட்டு எப்பயுமே கார்ன் பிரெட் வந்துட்டு வரும். இதுதாங்க அது இருக்கிறதுலே இதுதாங்க அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் பையனுக்கு வந்துட்டு புல்டு சிக்கனும் ஃப்ரைஸும் வாங்கியிருந்தோம். இது எப்படி பத்துன்னு பார்க்குறீங்களா? இதை சாப்பிட்டாலே வந்துட்டு செம்ம ஹெவி ஆகிடும் வயிறு. இது கூட ஒரு லெமன் அடி குடிச்சோம்னா ஃபுல்லாகிடும். டிஃப்ரெண்ட்டான பார்பிக்யூ இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரில் ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பசங்களுமே நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து பசங்களும் தூங்கிட்டாங்க. ஈஸியாக கறி வாங்க போய் எங்கள் நாள் இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சேஃபாக இருங்க. பாய்.